ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இட்லி தோசை சப்பாத்தி மற்றும் சாதத்துக்கேற்ற உருளைக்கிழங்கு குருமா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நான் ஒரு குக்கரை எடுத்து வச்சுக்கிட்டேன். குக்கரை கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. அதுக்கப்புறம் 2 உருளைக்கிழங்கு எடுத்து நடுவில், அதாவது சென்டரில் பார்த்திங்கன்னா 2 கோடு போட்டு அது கத்தியில் கீனி எடுத்துக்கிறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு வெந்து வந்த உடனே தோல் பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து கீனி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் தண்ணியில் கொஞ்சம் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து குக்கர் மூடி எடுத்து வச்சு 2 விசில் வர வரைக்கும் வேக விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் தோல் உரித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன துண்டுகளை நறுக்கி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எடுத்து தேவையான அளவுக்கு இந்த தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் கூட பட்டை, இலை, அப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுங்க. இதுதான் வந்து குழம்புக்கு நல்லா சுவையூட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் வானல் எடுத்து வச்சுட்டு அதில் தேவையான வந்து எண்ணெயை ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து கடலப்பருப்பு சேர்த்து நான் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வந்து பொரிஞ்சு வந்த உடனே பார்த்திங்கன்னா ப்ரௌன் ஷேப்பில் மாறும். நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பார்த்திங்கன்னா அதில் தேவையான அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்துட்டு அதை கூட கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்து தேவையான அளவுக்கு பொரிச்சு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுன்னு பார்த்திங்கன்னா நல்லா கலரி விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் நான் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பொன் வறுவல் நிறத்துக்கு வந்து வெங்காயம் வரணும். அந்தளவுக்கு நீங்கள் பதம் பார்த்து வறுத்து எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் தேவையான வந்து மிளகா, அதுக்கப்புறம் கறிவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதப்பட்டு வந்துருச்சு. இப்போ நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் பார்த்திங்கன்னா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி 1 அல்லது 2 எடுத்து நான் அதையும் சேர்த்துக்குங்க. நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு குழகுன்னு வருது. இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்தா தான் சீக்கிரமாக வந்து வதங்கி வரும். அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து எல்லாத்தையும் கரண்ட் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு குழஞ்சி வந்து அந்தளவுக்கு குழம்பு குருமா வந்து ருசியாக இருக்கும். பாருங்களேன், ஓரளவுக்கு வதப்பட்டு வந்துட்டு இந்த டைமில் நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து புதினா தூள், அப்புறம் குழம்பு காரத்துக்கு ஏற்ற அதையும் சேர்த்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மசாலா பவுடர் சேர்த்து பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து குருமா வந்து நல்லா வரும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்துடுச்சு. நம்ம ஆல்ரெடி சேர்த்து வச்சுருந்த தேங்காய் துருவலை அதையும் சேர்த்துக்குங்க. தேங்காய் தூள் துருவல் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கிரேவி போல் பார்க்க சொல்ல மணமாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 மினிட்ஸ் அல்லது 3 மினிட்ஸ் வந்து அப்பப்போ வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. மிதமான சொல்ல தேவையான அப்போ ஃப்ளேமை வந்து லோ பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து கொதிக்க விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் அல்லது 3 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து அந்த வாசனை வந்து அப்படியே உங்களுக்கு வரும். பாருங்கள், குருமா நல்லா வந்திருக்கு. நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்து சொல்லி கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிஷ்ஷை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.